வாய்மை வைத்த சீர்தி வாசகமோ எம் உயிர் துணையே தேவாரமும் எம் உயிர் துணையே திருவாசகமும் எம் உயிர் துணையே நால்வர் கொட்டார் எம் உயிர் துணையே. ஏ பூழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் தொண்டர் பதம் போற்றி பூழிமலி திருவா தொண்டர் பதம் போற்றி.
ஓம் ஐயா நிகழ்ச்சியுடைய நிகழ்வு ஓர்வாமூர்த்தி அவர்கள் அக்னி பகவானை எழுந்தருள மந்திர
புவன போகமே யோ.
எல்லாமல்ல குல தெய்வத்துடைய அருள் என்று சொன்னால் பல தெய்வங்களை வணங்கி பிரயோஜனம் என்று சொல்வார்கள். அத்தகைய குலத்தை காக்கின்ற நாயகி அன்னை பராசக்தி. ஒரு மனிதனுடைய குல தெய்வம் யார் என்று சொன்னால் அந்த குலத்திலே பிறந்து வாழ்ந்து தெய்வமாக மாறும் அதுதான் குலதெய்வம் என்று சொல்வார்கள்.
ஒரு குலதெய்வ கோயிலுக்கு நம்ம போனோம்னா என்ன கிடைக்குன்னா நம்ம சண்டை போடுறது மாறிடும். வீட்டுல இந்த பங்காளி சண்டை, மச்சான் சண்டை, மாமா சண்டை எல்லாம் கோயிலுக்கு போனோம்னா மாறிடும். அது மாதிரி நம்முடைய பொங்காளியம்மன் ஒரு குலம் ரெண்டு குலம் இல்ல, பல குலங்களுக்கு மட்டுமல்ல பல மனிதர்களுக்கு இதுதான் தெய்வம். குல தெய்வமாகவும் இருக்கின்றது, பொது தெய்வமாக இருக்கின்றது. பல்லட நகரத்திற்கு பாதுகாப்பு தெய்வம் யார் என்று சொன்னால் பொங்காளி. அத்தகைய பொங்காளியம்மனுடைய ஆலயத்திலே மிக அற்புதமான முறையிலே பாருங்களேன், பார்க்கறக்கே ஜெகஜோதியாக இருக்கு. நேற்று அத்தனை முளைப்பாரி, எழுநூறு முளைப்பாரி தீர்த்த குடங்களினாலே பல்லடமே சூழ்ந்தது. இன்றைக்கு நூத்தி எட்டு குண்டங்களினாலே ஆகுதியில் மீது வானில் மழை பொழியும், போகையில வானில் மழை பொழியும். அது மாதிரி நான் நினைச்ச மழை வருமான்னு கேட்டேன் வருண பகவான். நான் இன்று வரவில்லை, நாளைக்கு வரேன்னு சொல்லிட்டார். அவரே சொல்லிட்டார். சொன்ன காரணத்தினாலே இங்கு வைக்கப்பட்டது. இல்லை என்று சொன்னால் உள்ள வைக்கிறதுக்கு எத்தனை டிஸ்கஸ், இந்த ஸ்தபதி குமார் ஐயா, தங்கவேலையா, அவரு இவர் எல்லாம் கூப்பிட்டு மழை வருமா இந்த வானிலையில கேட்கிற மாதிரி கேட்டு கேட்டு பார்த்து வைத்தது. தாய்மார்கள் இங்கு அமர்ந்திருக்கின்ற சிவனடியார்கள் எல்லாம் சிவனாயாச்சு. நீங்க எல்லாரும் ஃபர்ஸ்ட் மலர் மலர் இருக்கின்றதா, மலரை எடுத்துக் கொள்ளுங்கள். யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலுமையிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தைகள் வைத்தடி போற்றுகின்றோமே. ஓதுவாமூர்த்தி ஒரு பதிகம்
நாவர் அந்தன நாளும் அடிபரவ மங்குள் மதித்தவள் மாடவீதி மறுகள் நிலாவிய மைந்த கொள்ளார் செங்கையலார் புனல் செல்வ
வழிபாடு தொடங்கினாலும் முழுமுதற் கடவுள் விநாயகர் பெருமான். அத்தகைய விநாயகர் பெருமானுடைய அனுமதியோடு வழிபாடுகள் தொடங்கி நடைபெறுகிறது. அப்படியே அந்த பக்கத்துல தீபம் இருக்கிறது, ஓம் விநாயகா போற்றி, ஓம் விநாயகா போற்றி.
விநாயகப் பெருமானுடைய அனுக்கையோடு அடுத்தபடியாக மூலப்பரம் மூன்று முறை எம்பெருமானுடைய நாமம் சொல்லப்பட்டது. ஓதுவாமூர்த்தி எம்பெருமானுக்கு ஒரு பாடல் சாற்றுபடி செய்யும்.
மனத்தகத்தாள் தலைமேலா வாக்கின் உள்ளா வாயார தன்னடியே பாடும் தொண்டர் இனத்தகத்தாக இமையவர்தம் சிரத்தில் மேலா ஏலந்தத்து அப்பாலா இப்பால் செம்பொல் புனத்தகத்தாக நறுங்குன்றை போதினுள்ளா பொறுப்பிடையா தாங்கு எரியோம்பி கலியை வாரா சிற்றம்பலம் மேய முற்றாவிழ் திங்கள் முதல்வள் பாதமே சிற்றம்பலம் மேய.
எல்லாம் கூறுகிறார்களோ அப்பொழுது வேலும் மயிலும் உடனே வந்து நம்மை காக்கும் அத்தகைய முருகப்பெருமானுடைய திருநாமம் ஆறு நாமத்தை ஆறு எழுத்து நாமத்திற்கு அதிபதி. சொல்லுங்க எல்லாரும். ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ. உதியாம் அரியழுது உரபயங்கரனே உருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் குறியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ. ஓம் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் அல்ல எம்பெருமான் முருகப்பெருமானை நினைத்து அடுத்தபடியாக ஓம் நாட்டில் எத்தனை பிரச்சனை வரும், ஆகையால் காக்கின்ற கடவுளாக இருக்க நாராயண. ஓம் நமோ நாராயண. கோவிந்தா ஹரி கோவிந்தா கோகுல நந்தன கோவிந்தா கோவிந்தா ஹரி கோவிந்தா கோகுல நந்தன கோவிந்தா ஸ்ரீரங்கநாதா கோவிந்தா ஸ்ரீனிவாச கோவிந்தா வேணுகோபால கோவிந்தா வெங்கட்ரமண கோவிந்தா பரமதயாள கோவிந்தா பத்தவதார கோவிந்தா தன்வந்திரியே கோவிந்தா ராமண கோவிந்தா சீதாபதி கோவிந்தா சயன ரூபணே கோவிந்தா பில்லேந்தியவா கோவிந்தா சோலை மலையா கோவிந்தா சொர்க்கம் உடையா கோவிந்தா கார்மேக வர்ண கோவிந்தா கஜேந்திரனே கோவிந்தா குலசேகர கோவிந்தா கோவிந்தா ஹரி கோவிந்தா கோகுல நந்தன கோவிந்தா நாராயணா கோவிந்தா தீர்க்க தரிசிய கோவிந்தா சிங்கமுகத்தாய் கோவிந்தா சீற்றம் தணிப்பவா கோவிந்தா நாராயணா கோவிந்தா ராமகிருஷ்ண கோவிந்தா தாமரை கண்ணா கோவிந்தா பத்தவதாரா கோவிந்தா ராமவதாரா கோவிந்தா வாமன கோவிந்தா நரசிம்மா கோவிந்தா கல்கி அவதார கோவிந்தா சேத்து மாதவா கோவிந்தா கோவிந்தா ஹரி கோவிந்தா கோகுல நந்தன கோவிந்தா ராம. அடுத்தபடியாக அனைத்து தெய்வங்களும் இங்கு எழுந்துள்ள வேண்டிய பிரார்த்தனை. அதுவும் நீங்க நூத்தி எட்டு சிவனடியார்கள் அமர்ந்து செய்கின்ற அந்த பெரும்பாக்கியத்தை நீங்கள் எல்லாம் பெற்றிருக்கின்றீர்கள். உங்கள் எல்லோருக்கும் வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொண்டு அன்னை பராசக்தியாக விளங்குகின்ற அன்னை பொங்காளியம்மனுடைய வழிபாடு எல்லாரும் சொல்லுங்கள். பொங்காளியம்மனுடைய இருபத்தி ஏழு திருநாமங்களினாலே அர்ச்சனை செய்யப்பட்டு இந்த வழிபாடே அன்னைக்கு தான். அத்தை அன்னையுடைய திருநாமங்கள் ஓதப்படுகிறது. எல்லோரும் சேர்ந்து சொல்லுங்கள். டே ஒரு மைக்கில் சொல்லுங்கடா, சொல்லிட்டே இருக்கணும் எல்லாம். ஓம் சீர்காழி வாங்கு. ஓம் பொங்காளி அம்மனே போற்றி. ஓம் எங்கள் குல தெய்வமே போற்றி. ஓம் பல்லடம் அமர்ந்தாய் போற்றி. ஓம் அனைவரையும் காப்பாய் போற்றி.
அனைவரையும் காப்பாய் போற்றி.
ஓம் பன்னிரண்டு கரத்தாய் போற்றி.
ஓம் பன்னிரண்டு கரத்தாய் போற்றி.
ஓம் பாவங்கள் தீர்ப்பாய் போற்றி.
ஓம் பாவங்கள் தீர்ப்பாய் போற்றி.
ஓம் நோயற்ற வரம் தருவாய் போற்றி.
ஓம் நோயற்ற வாழ்வு தருவாய் போற்றி.
ஓம் திருமண பாக்கியம் தருவாய் போற்றி.
ஓம் திருவினை வாக்கியம் தருவாய் போற்றி.
ஓம் தீவினை தீர்ப்பாய் போற்றி.
ஓம் தீவினை தீர்ப்பாய் போற்றி.
ஓம் மழலை செல்வம் தருபவளே போற்றி.
ஓம் மழலை செல்வம் தருபவளே போற்றி.
ஓம் மங்களம் தருவாய் போற்றி.
ஓம் மங்களம் தருவாய் போற்றி.
ஓம் செய்தொழில் மேன்மை தருவாய் போற்றி.
ஓம் தெய்வம் மேன்மை தருவாய் போற்றி.
ஓம் மெய் விளங்க அருள்வாய் போற்றி.
ஓம் மெய் விளங்க அருள்வாய் போற்றி.
ஓம் குலம் தலைக்க அருள்வாய் போற்றி.
ஓம் குளம் கலைக்க அருள்வாய் போற்றி.
ஓம் நலம் தரும் நாயகியே போற்றி.
ஓம் நலம் தரும் நாயகியே போற்றி. ஓம் செண்பகவல்லி தாயே போற்றி.
ஓம் சிவலோக நாயகியே போற்றி.
ஓம் சிவலோக நாயகியே போற்றி.
ஓம் மஞ்சளில் உறைவாய் போற்றி.
ஓம் மஞ்சளில் உறைவாய் போற்றி.
ஓம் குங்கும வாசினி போற்றி.
ஓம் குங்கும வாசினி போற்றி.
ஓம் பாவங்கள் தீர்ப்பவளே போற்றி.
ஓம் பாவங்கள் தீர்ப்பவளே போற்றி.
ஓம் சாபங்கள் நீக்கிடுவாய் போற்றி.
ஓம் பாவங்கள் நீக்கிடுவாய் போற்றி.
ஓம் சக்தி உமையவளே போற்றி.
ஓம் சக்தி உமையவளே போற்றி.
ஓம் குலதெய்வ நாயகியே போற்றி.
ஓம் குலதெய்வ நாயகியே போற்றி.
ஓம் குறைகள் யாவும் தீர்ப்பாய் போற்றி.
ஓம் குறைகள் யாவும் தீர்ப்பாய் போற்றி.
ஓம் வல்ல சக்தி அம்மையே போற்றி.
ஓம் வல்ல சக்தி அம்மையே போற்றி.
ஓம் நல்ல
போற்றி அம்மனே போற்றி போற்றி.
பகவான் போல கொடுப்பதற்காலும் இல்லை, கெடுப்பதற்காலும் இல்லை. ராகு கேது வந்தால் பாம்பை கண்டால் படையே நடுங்கும். சூரிய பகவான் ஒரு ராசியில் இருந்தால் அப்பாவாக இருப்பார், சந்திர பகவான் அம்மாவாக இருப்பார். மற்ற தெய்வங்கள் செவ்வாய் வீரத்தை கொடுக்கும், பொன் கிடைத்தால் புதன் கிடைக்காது. அது மாதிரி சுக்கிர வாரத்தில் உன்னை கண்டு தரிசித்தால் துன்பமெல்லாம் விலகிவிடும். குரு இருக்க கோடி நன்மை ஏற்படும். அதுபோல இந்த ஒன்பது கிரகங்கள் நாம் சுற்றி வருகின்றோம். இந்த ஒன்பது கிரகம் நம்மை சுற்றி கொண்டிருக்கின்றது. இந்த கிரகங்களுடைய தன்மை அம்மா பராசக்தியினுடைய அருள் இருந்தால் போதும், எந்த கிரகம் எதுவும் நம்மை பண்ண முடியாது. அத்தகைய கிரகத்தினுடைய தன்மையை அன்னை நமக்கு மாற்றி கொடுப்பாள். சனீஸ்வர பகவான் பத்தார் அஷ்டமச்சனி, கண்டச்சனி, விரயச்சனி, அஷ்டமாத்த சனி, எந்த சனி ஆனாலும் அவர் சிவபெருமானிடத்தில் வாங்கிய வரம் சனி என்ற பெயர் மாறி சனீஸ்வரன் ஆனார். அதுபோல அன்னையிடத்தில் நாம் வாங்கி கொண்டால் போதும், நாம் பிள்ளையாகிவிட்டோம். அந்த அன்னை நமக்கு வேண்டியதை கொடுப்பாள். எல்லாரும் சொல்லுங்கள், ஒன்பது நவகிரகங்கள் பெயரை சொல்லி அவர்களுக்கு வேண்டியது நாம் சொன்னால் போதும், வேண்டியது வேண்டுவோருக்கு கிடைக்கும். ஓம் சூரிய பகவானே போற்றி.
ஓம் சூரிய பகவானே போற்றி.
ஓம் சந்திர பகவானே போற்றி.
ஓம் சந்திர பகவானே போற்றி.
ஓம் செவ்வாய் பகவானே போற்றி.
ஓம் செவ்வாய் பகவானே போற்றி.
ஓம் புத பகவானே போற்றி.
ஓம் புத பகவானே போற்றி.
ஓம் குரு பகவானே போற்றி.
ஓம் குரு பகவானே போற்றி.
ஓம் சுக்கிர பகவானே போற்றி.
ஓம் சுக்கிர பகவானே போற்றி.
ஓம் சனீஸ்வர பகவானே போற்றி.
ஓம் சனீஸ்வர பகவானே போற்றி.
ஓம் ராகு பகவானே போற்றி.
ஓம் ராகு பகவானே போற்றி.
ஓம் கேது பகவானே போற்றி போற்றி.
ஓம் கேது பகவானே போற்றி போற்றி.
உளமே புகுந்த அதனால்
சிவனே போற்றி. எண்ணாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அருள்மிகு பொங்க எங்கும் இருப்பவள் அன்னை, எங்கும் இருப்பவள் ஆதியானவள் அம்மா ஜோதியானவள்.
வாங்கி இதில் போட்டு முன்னாடி வந்து.
தேங்காய் தம்பி, தேங்காய் அவங்க கொடுத்து.
பல்லடை சேர்ந்த பக்தர் கோடி மெய்யன்பர்களே, இன்றைய தினம் பொங்காளியம்மனுடைய கும்பாபிஷேக பெரும் திருவிழாவானது சிறப்பாக போற்றி பாராட்டிற்குரிய இரண்டாம் நாளாக மூன்றாம் கால வேள்வியானது சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதற்கு முன்பாக நூற்றி சிறப்புமிக்க நிகழ்ச்சியை கோவை காமாட்சி ஆதீனம் ஐம்பத்தோரு சக்தி பீடம் குருமகா சன்னிதானம் தொட்டது தொடங்கும் வைத்தது விளங்கும் என்ற அருளாசியோடு சுவாமியினுடைய அருளாசியோடு கோவை காமாட்சி அவர்களால் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. நேற்றைய தினத்திலே திருப்பூர் மாவட்டத்தினுடைய
விநாயகா போற்றி.
ஓம் மூசிக விநாயகா போற்றி.
ஓம் மூசிக விநாயகா போற்றி.
ஓம் முக்குருணி விநாயகா போற்றி.
விநாயகா போற்றி.
ஓம் நவசக்தி விநாயகா போற்றி.
ஓம் நவசகா போற்றி.
ஓம் யோக விநாயகா போற்றி.
ஓம் யோக விநாயகா
சூழக்குறி கண்டல்க மகரக்குறி கண்டல்கே பசுள் வான்மணிக்குறி கண்டருகவே. திங்களை போன்ற திருநாவுக்கரசு நாயனாரின் வாக்கின் வண்ணமாக யாகசாலை திருமேடையிலே பரிபூரண பேராற்றல் சக்தியோடு எழுந்தருளி
சிவனே நின் பாதம் போற்றி போற்றி. பொங்கரவானின் பாதம் போற்றி போற்றி. புண்ணியனே நின் பாதம் போற்றி போற்றி. அங்கமலத்தையினோடு மாலும் காணா அலனுருவானின் பாதம் போற்றி போற்றி. செங்கமல திருப்பாதம் போற்றி போற்றி.
கரும்புருவச்சிலை போற்றி. கவுனையற்கு பால் சுரந்த கலசம் போற்றி.
இரும்பு மனமும் குலைத்தன்னை எடுத்தாண்ட அங்கையற்கண்யம் பிராட்டி அதே போற்றி, பெரியவள் நீயே போற்றி, பெரிய நாயகி தாயே போற்றி, பிள்ளை வரம் தருவாய் போற்றி, நாயகி போற்றி, எங்கும் நிறைந்தாய் போற்றி, குழந்தை வரம் தருவாய் போற்றி, குங்கும முகத்தாய் போற்றி, மங்களம் தருவாய் போற்றி, அன்பின் அடிவமே போற்றி, குலம் காக்கும் தெய்வமே போற்றி, நலம் தரும் அமர்ந்தாய் போற்றி, அறிவின் குருவே போற்றி, ஜெகமெல்லாம் காப்பாய் போற்றி, யுகமெல்லாம் படை போற்றி போற்றி ஓம் விஸ்வநாதா போற்றி, நடராஜா போற்றி, திருவுடை ஈஸ்வரா போற்றி, அருள்மிகு காசி விஸ்வநாத பெருமான் திருமலர் பாதங்கள் போற்றி போற்றி போற்றி, பாலகுமாரா போற்றி, திருத்தணிகை நாதா போற்றி, வள்ளிமணவாளா போற்றி, கண்கண்ட தெய்வமே போற்றி, சிவகாம சுந்தரி போற்றி, திருமலர் பாதங்கள் போற்றி போற்றி, அசிதங்க பைரவா போற்றி, ஆறுதல் தரு குறை தீர்த்து அருள்வாய் போற்றி, அருள்மிகு கால பைரவ பெருமான் திருமலர் பாதங்கள் போற்றி போற்றி ஓம் மலர் பாதங்கள் போற்றி போற்றி ஓம் எழுந்தருள்கே எழுந்தருள்கே அருள்மிகு பொங்காளியம்மன் திருக்கலசம் எழுந்தருள்கே, சித்தி விநாயக பெருமான் திருக்கலசம் எழுந்தருள்கே, கன்னிமூல கணபதி திருக்கலசம் எழுந்தருள்கே, பேச்சியம்மன் திருக்கலசம் எழுந்தருள்கே, நீலகண்டர் இவ்விடத்தில் உள்ள இடையூறுகள் எல்லாம்
உன்னை மறந்தறியேன், உன் நாமம் என்னாவில் மறந்து அறியேன். உளந்தார் தலையில் பழி கொண்டுழல்வாய், உடலுள் ஒரு சூழல் தரித்தருளாய். அளந்தேன் அடியேன் அதிகை கொண்டில வீரட்டான விளக்கது பலரும் காண்பது நல்லக விளக்கது நமச்சிவாயவே. நல்ல கருணையே உருவமாயே அற்புத கோலமே பரலோகமாகும் திருச்சிற்றம்பலத்துள் நின்று பொற்புகள் நடம் செய்கின்ற உங்கள் போற்றி போற்றி. ஆரூர் அமர்ந்த
மானம் பிறருருவம் தம்முருவம் தாமேயாகி இருளனாகின்றாகி நாளையாகி எல்லாம் இல்லை. அம்பிகை பராசக்தியினுடைய மூன்றாம் கால யாகசாலை திருவோலக்கத்திலே
உணர்வு சூழ் கடந்ததோர் உணர்வே தெளிவர சித்தத்துள் தித்திக்கும் தேனே அணிவளரே உள்ளத்து ஆ தொண்டனே விளம்புமார்.
அக்னி தேவர் இழந்தருள்கை இழந்தருள்கை இவ்விடத்தில் உள்ள இடையூர்களை எல்லாம் தீர்த்தருள்கவே.
கண்ணை
தோல்வி
செவிகால் கேண்மின்களோ.
ஓம் விநாயகா போற்றி.
கேட்கறது அப்படியே அதிர வேண்டாம். ஒரு பட்டாசு வச்ச என்றால் அந்த வாய்ப்பை எல்லோரும் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். சொல்லுங்க, ஓம் விநாயகா போற்றி,
ஓம் விநாயகா போற்றி.
ஓம் விநாயகி
ஓம் விநாயகா போற்றி.
முந்தி உதித்தவா வருக, சந்திக்கு முதல்வா வருக, எழுந்தருள்கவே எழு அருள்கவே.
செங்காட்டம் கூடியதனுள் காரேற்ற கொள்கையார் கணபதி சரத்தாரே. கொண்டு அங்கையார் தொழுதேத்த அச்சுத கந்தர் செய்தார் அருள் செய்தார் செங்கையல் பார் வயலெடுத்த கொள்ளலத்த கேடுடையார் ஓர் விடையார்.
சிவாய நமக.
நமக.
திருநாவுக்கரசர், திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், இன்னொரு ஆள். மூணாவது வேலை வினைகள் அறுப்பாய்,
அருப்பாய் போற்றி.
வேலோடு தேலோடு திங்கள் முடியாய் போற்றி.
உடலின் வினைகள் அறுப்பாய் போற்றி.
உடலின் போற்றி.
உள்ளொளி வீசும் பிரானே போற்றி.
உடலின் வினைகள் அறுப்பாய் போற்றி.
உள்ளொளி வீசும் பிரானே போற்றி.
சுடரில்
திகழ்கின்ற ஜோதி போற்றி.
சுடரில்
திகழ்கின்ற ஜோதி போற்றி.
தோன்றிய உள்ளத்தில் இருப்பாய் தோன்றிய உள்ளத்தில் இருப்பாய் போற்றி.
போற்றி. தோன்றிய உள்ளத்தில் இருந்தாய் போற்றி.
ஈரேழு
போற்றி.
நீங்காத உள்ளத்தில் இருப்பாய் போற்றி.
நீங்காத உள்ளத்தில் இருந்தாய் போற்றி.
அறுப்பாய் போற்றி.
கல்வினை வினைகள் அறுப்பாய் போற்றி.
பாரோர் அடியார் வினைகள் அறுப்பாய் போற்றி.
அறுப்பாய் போற்றி. அமர்ந்தாய் போற்றி.
ஆழ நிலத்தில் அமர்ந்தாய் போற்றி.
ஆழ நிலத்தில் அமர்ந்தாய் போற்றி.
கண்மேலே கண்ணொன்று உடையாய் போற்றி.
கண்மேலே கண்ணொன்று உடையாய் போற்றி.
கண்மேலே
கண்மேலே கண்ணொன்று உடையாய் போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
கைலை மலையானே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.